மகா ராஜயோகம் பற்றி புலிப்பாணி சித்தரின் மற்றும் ஒரு பாடல். பாரப்பா மேடம் முதல் கடகம் மற்றும் பகர்கின்ற கிரகங்கள் இருவராக ஆரப்பா அகங்கள் தனில் அமர்ந்திருக்க அப்பனே ஐஸ்வர்யம் மெத்த உண்டு. தீரப்பா செம்பொன்னும் ரகங்கள் மெத்த சிறந்ததொரு படைவீரர் கரிமா உண்டு. தூரப்பா தொலைபூமிக்கரசனாகி தொல்பூவியில் வாழ்ந்திருப்பான் சூழ்ந்து பாரே. இப்பொரு இப்பாடலின் பொருள்: மேசம் முதல் கடகம் வரையிலுள்ள ஒவ்வொரு ராசியிலும் இரண்டிரண்டு கிரகங்களாக அமர்ந்திருக்க அந்த ஜாதகனுக்கு ஐஸ்வர்யம் மெத்த உண்டு. நல்ல செம்பொன் கட்டிகளும் திரண்ட படைவீரர் கூட்டமும் ஆணை சேனை பரிவாரங்களும் உண்டு. மிகவும் தொலைவில் உள்ள பூமிக்கெல்லாம் இவன் அரசனாகி இப்புவியில் சிறப்பாக வாழ்ந்திருப்பான் என்பதாகும். இப்பாடலின் விளக்கம்: மேசம் முதல் கடகம் வரை இரண்டிரண்டு கிரகங்களாக ஒவ்வொரு ராசியிலும் அமர்ந்திருப்பது ஒரு சிறந்த ராஜயோகமாகும். இக்கோட்கள் ஆட்சி உச்சமாக இருந்தால் பெரிய ராஜயோகம் என்றும், பகை நீசமாக இருந்தால் சிறிய ராஜயோகம் என்றும் நினைவில் கொள்க. இதுபோன்று புலிப்பாணி சித்தரின் பாடல் மற்றும் விளக்கங்களை அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.